அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? இந்த சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்தாலே இந்த மக்கள் வர்றது போகிறத பார்த்தாலே என் மனசில் ஆயிரம் எண்ணங்கள் ஓடுதுங்க. அதில் ஒரு எண்ணம் ஓடுது, அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது என்னென்னா, நம்மள நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருக்கோம் வெளிநாட்டுக்கு. ஒரு நூறு சதவீதம் எடுத்தீங்கன்னா அதில் பத்து சதவீதம் பேர் தான் நல்லா சம்பாரிச்சு செட்டிலாக இருக்காங்க. பாக்கி தொண்ணூறு சதவீதம் எப்படி இருக்காங்கன்னா வர்றதும் போகிறதுமா தான் இருக்காங்க தவிர சேஃப்டி ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா நாம் அங்கே சம்பாரித்து ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ இருந்துட்டு இங்கே வரும்போது இருக்கிற மூணு மாசத்துல மொத்த காசையும் செலவு பண்ணிட்டு போயிடும். எதுவும் சேஃப்டி கிடையாது. ஆனால் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கணும்னா, நாம் என்னமோ ராஜ வாழ்க்கை வாழ்கிற மாதிரி அவங்களுக்கு தோணும். ஆனால் இருக்கிற பிரச்சனை நமக்கு தான் தெரியும். ஆனால் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் இளமையில் எடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளே ஒரு முடிவு எடுங்க, அதுக்கு உண்டான செயலை ஈடுபடுங்க. இன்ஷால்லா அல்லாஹ் வந்து உதவி செய்வான். நானும் இப்போ வந்து நாற்பதுக்கு கரீப் வந்துட்டேன், கிட்ட வந்துட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான் பாக்கி இருக்குது. என்னுடைய முயற்சி இது. இன்ஷால்லா அல்லாஹ் உதவி செய்வான். ஏன்னா எண்ணம் போல் வாழ்க்கை. நாம் எது நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். இப்போ இன்ஷால்லா இந்த முயற்சியில் நான் ஜெயிச்சா ஒரு நாலு பேரை வளர்த்து விடுற அந்த எண்ணம் எனக்கிட்ட இருக்குது. இன்ஷால்லா உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய kuwait news நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். அதே போல் நமக்கும் ஆதரவு கொடுங்க. நிறைய கஸ்டமர் கால் பண்ணுங்கள். நம்ம வண்டியில் வாங்க, பாதுகாப்பாக கொண்டு போய் நான் உங்களை விடுறேன். ஓகேவா? அப்புறம் எந்த விஷயம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தப்போ ரைட்டோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா சேர்ந்து வாழ்வோம், இணைந்து இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.